வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நேர்களே. இந்த இலங்கையில் இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது ஒரு ஆட்சி மாற்றமா, இல்லாவிட்டால் பொறிமுறை மாற்றமா, அதாவது சிஸ்டம் மாற்றமா என்ற கேள்வி எல்லா இடத்திலையும் இருக்குது. ஆட்சி மாற்றம் என்பது சாதாரணமான விடயம். அது ஏற்கனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாறி மாறி அல்லது தொடர்ந்து சில வேளைகளில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஆகவே ஆட்சி மாற்றத்தை இங்கே யாரும் விரும்பவில்லை. ஆனால் பொறிமுறை மாற்றம், சிஸ்டத்தில் ஒரு சேஞ்ச் வேணும் என்றதான். இப்போ அதே விடயம் எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பிலேயும் பேசப்பட்டு வருகிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே இருக்கிற விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் அதை என்ன சொல்கிறோம் என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், வயோதிபர்கள், அதாவது வயசு போனாக்கள், அவையெல்லாம் வேணாம், எல்லாரையும் புதியவர்களாக கொண்டு வருவோம். அது கட்சி வேறுபாடு கடந்து, அது எந்த கட்சி என்றதை பற்றி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்பதுதான். ஏற்கனவே அந்த கதிரையில், அதாவது பாராளுமன்ற ஆசனத்தில் இருக்கின்றவர்கள் அதை விட்டு வெளியே வாரத்துக்கு அவை விரும்பவில்லை. ஏனென்றால் அதில் இருக்கிற சலுகைகள் எல்லாம், நாங்கள் ஒரு நாளைக்கு பண்ண வேண்டாம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பல சலுகைகள் கிடைக்கிறத பற்றி இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம், அதுக்குள்ள போக இல்லை. அப்போ இங்கேயும் வடகிழக்கிலேயும் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் விரும்புகிறார்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை. அதாவது இவர்கள் சொல்லுகிற ஆட்சி மாற்றம் உண்மையில் வயோதிபர்களை வீட்டுக்கு அனுப்புவதும் இளைஞர்களை உள்ளே கொண்டு வருவதும் தான் இவை என்ற இலக்காக இருக்கிறது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அது பிரச்சனை வைக்கும். அடுத்த விஷயம், இப்ப இதுவரைக்கும் மூன்று பேர் தேர்தல் அரசியலிலிருந்து ஒதுங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள் இளைஞர்களுக்கு பலிவிட்டு. ஒருவர் வினோ நோகராதலிங்கம், அவர் வன்னி பாராளுமன்ற பிரதிநிதியாக வன்னி மாவட்டம், அதாவது மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வினோ நோகராதலிங்கம் அவர் சொல்றார், இளைஞர்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்போம், ஆகவே நாங்கள் அரசியலில் இருந்து விலகுறோம், அரசியலிருந்து தேர்தல் அரசியலிருந்து விலகுறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அதே தேர்தல் தொகுதியில், வன்னி மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதியிலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவரும் சொல்றார் என்று சொல்லி சொன்னால், இளைஞர்களுக்கு பலி கொடுத்து அவைக்கு நாங்கள் சந்தர்ப்பம் கொடுக்க வேணும் என்றதுக்காக நானும் தேர்தல் அரசியலில் இருந்து ஒதுங்குகிறேன் என்று அவரும் சொல்லியிருக்கிறார். அடுத்தது முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் அவர்களும், விக்னேஸ்வரன் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், நானும் இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து நான் விலகுகிறேன் என்று சொல்லி அவர் தனக்கு பதிலாக சட்டத்தரணி மணிவண்ணனை அவர் சிபாரிசு செய்து விட்டும் போயிருக்கிறார். இப்படி இந்த மூன்று பேரும் இதை விட்டு போகின, அதாவது தேர்தல் அரசியலை விட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற மற்றவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. இதில் நாங்கள் இரண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, தமிழ் தேசிய அரசியல் பரப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது இலங்கை தமிழரசு கட்சி, இதுக்குள்ள பிளட் செலோ இபிஆர்ல பண்ணு இருந்து இப்போ அது ரெண்டா புரிஞ்சிருக்கிறது, மூன்றா புரிஞ்சிருக்கிறது விட்டு பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒரு பக்கம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அடுத்தது தமிழரசு கட்சி, இல்லாவிட்டால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், அதில் விக்னேஸ்வரன் ஐயாவையும் சேர்த்துக் கொள்வோம். மிஞ்சாலை மற்ற பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இபிடிபியிலே டக்ளஸ் தேவானந்தா, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் அங்க அங்கஜன் ராமநாதன். இப்படி ஒரு மூன்று பிரிவாக இதை பிரிக்கலாம். ஒன்று தமிழ் தேசிய அரசியல் பரப்பு என்று சொல்லிக்கொண்டு அல்லது தமிழ் தேசிய மாதிகள் என்று தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு தொடர்ந்தும் ஆட்சியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு சாரார், இன்னும் ஒரு சாரார் அரசோடு எப்போதுமே இணைந்து அவர்களிடமிருந்து வரப்பிரசாதங்களை பெற்று மக்களுக்கு கொடுப்ப கொடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள். அதிலே இரண்டு பேரை பார்க்கலாம். ஒன்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, அவர் தனி அவர் அவருடைய கட்சி பிடிபி என்பது அவருடைய கட்சி, அவர் மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனெனில் அதிலே நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தான் போட்டியிடுவார். அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே அங்கஜன் ராமநாதன், அவர் ஆரம்பத்தில் மஹிந்த ராஜபக்ஷவோடு இணைந்து அரசியல் பயணத்தை தொடங்கி பின் அதுக்குள்ள அந்த சிக்கலோட பின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை அவர் பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே அரசியலை செய்திருக்கிறார். கடந்த முறையும் வென்றிருக்கிறார். இந்த முறையும் அவர் தேர்தல் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை நான் நினைக்கிறேன் சஜித் பிரேமதாசாவோடு சேர்ந்து கேட்பதா அல்லது அங்கே ரணில் விக்ரமசிங்க அன்று இன்று நாளைக்குள்ள முடிவெடுத்திருப்பார்கள் இது வேறு இதுக்குள்ள. அப்போ அப்படி ஒன்று இருக்குது. ஆனால் இவர்கள் இரண்டு பேருமே இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்னென்னா இப்போ அவர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரை அவர் இளைஞர்களை போடுவார். ஆனால் அவர் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கடந்த காலங்களில் இருந்தது. இந்த முறை தெரியல, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கொஞ்ச காலம் போன பிறகு ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரை இப்பொழுது அது கூட்டி சேர்ந்து சேர்றபடியால் அங்கஜன் ராமநாதன் யாரை யாரையேனும் அதில் புகுத்த முடியுமா என்றால் இல்லை, அவர் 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 தான் அதில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறுமுனையிலே தான் இங்கே இப்பொழுது இரண்டு பிரிவுகளாக பிரிந்து இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்றவர்கள், தமிழ் அரசு கட்சியிலே இருந்தவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் பிரிந்து ஒன்று இப்பொழுது தமிழ் தேசிய தமிழரசு கட்சி தனியே தேர்தல் கேட்கின்ற சூழல். இன்னும் ஒன்று உங்களுக்கு தெரியும், பொது கட்டமைப்பு அவர்களும் இப்பொழுது தனியே கேட்பதற்கான நிலைமை. அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமாருடைய கட்சி, நாங்கள் காங்கிரஸ் சொல்லலாம், சைக்கிள் சின்னம். அப்ப இவர்கள் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார்களாக என்று பார்த்தால் அது அவர் கஜேந்திரகுமார் எடுக்கின்ற கஜேந்திரகுமார் எடுக்கின்ற முடிவுகளை பொறுத்து தான் இருக்கிறது. அது அது அவருடைய அவருடைய ஆளுமை அங்கே கட்சியில் இருக்கிறது. பெரும்பாலும் அவர்கள் போன முறை கேட்டவர்களை தவிர இன்னும் ஒரு சிலரை சேர்த்துக் கொள்ளலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், அதே போல அதில் இருக்கின்ற ஏனைய சுகாஸ் போன்ற மற்ற ஏனையவர்களையும் இணைத்துக் கொள்ளலாம், இளைஞர்களை இணைத்துக் கொள்ளலாம். வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இளைஞர்களுக்கு என்று பார்த்தால் அது மக்களுடைய கையிலே இருக்கிறது. இந்த சூழலிலே பெரும்பாலும் இப்பொழுது வடகிழக்கில் இது பற்றி இளைஞர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள், நேரடியாகவே கதைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது இருக்கின்ற எங்களுடைய சோசியல் மீடியாவை பயன்படுத்தி தங்களது கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள் இளைஞர்கள். அதே போல யுவதிகளும் சொல்கிறார்கள், எங்களுக்கு ஐம்பது வீத ஐம்பது வீதத்தை தாங்குவோம், வேட்பாளர்களாக நிறுத்துகின்ற பொழுது ஐம்பது வீதமான பெண்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள். அவர்களும் சொல்கிறார்கள், எந்த கட்சி என்றதை கடந்து வாய்ப்பு கொடுங்க கொடுங்க. பெண்களும் அது தொடர்பிலே அதே போல இளைஞர் யுவதிகளும் அதே போல பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ ஆனால் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நேர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்னென்றால், அரசியலுக்கு வருவதற்கு இளைஞர்களுக்கு போதிய அனுபவம் அல்லது போதிய அறிவும் ஆற்றலும் இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன்சிறி ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். அவர் எதை வச்சு சொல்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய பெப்ரல் அமைப்பு அண்மையில் நடத்திய ஒரு போட்டி ஒன்றில் கடந்து கொண்டுதான் அவர் அந்த விஷயத்தை சொல்றார். அதுக்கு அவர் காரணங்கள் சொல்றார். எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுகளில் நான் நினைக்கிறேன் அவர் அந்த நாங்கள் முதல் கதைச்ச மாதிரி ஜேவிபியினுடைய காலப்பகுதியிலே இளைஞர்கள் அதற்காக உயிரை கொடுத்தார்கள் என்று அவருக்கு அதுதான் கூட தெரியும். இங்கே வடக்கிலே நாங்கள் நீண்ட காலமாக எங்களது இளைஞர்கள் அரசியலுக்காக உயிரை கொடுத்திருக்கிறார்கள், அரசியல் எங்களுடைய அரசியல் மீட்சிக்காக, மக்களுடைய மீட்சிக்காக அவர் அதை சரி. ஆனால் பொதுவாக அவர் சொல்றார் இளைஞர். ஆனால் உள்ளூராட்சி மன்றங்களிலே முதல், அதாவது இப்போ சிஸ்டம் மாறிட்டே உள்ளூராட்சி மன்றம், அதுக்கு முதல் இருந்த இதிலே நாம் ஐம்பது நாற்பத்தெட்டு வீதம் நாற்பது வீதம் நினைக்கிறேன் இளைஞர்களுக்கு கொடுக்கணும் என்ற ஒரு இது இருந்தது. அப்போ சிலர் உள்ளூராட்சி மன்றங்கள் கூடாக வந்து அதுக்கு பிறகு அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மாறி இருக்கிறார்கள். இளைஞர் சபைகள் மன்றத்திலேயும் ஒரு பாராளுமன்ற முறை இருக்கிறது, அது கூடாக வந்தவர்களும் ஒரு சிலர் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இங்க எங்கட மண்ணில வந்து ஏற்கனவே அரசியல் செய்தவர்கள், அதாவது அப்பொழுது ஆட்சியோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று யோசிக்காமலேயே போராட்ட போராட்டத்திற்கூடாக ஒரு தமிழீழத்தை அடையணும் இல்லை தமிழ் மக்களுக்கான விடுதலை எடுக்கணும் என்ற காக போராடி உயிரை நீத்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாக இருக்கிறது. இப்போ அவர்களும் நான் நினைக்கிறேன் ஐம்பது வயதுகளை தாண்டினவர்கள்லாம் இப்பொழுது அவர்களும் இருக்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் அவர்களும் இப்பொழுது இந்த பொது கூட்டமைப்பிலேயும் துளசி அண்மையில் முகங்களை காண அவர்கள் அவரும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கணும் கொடுக்கணும் இளைஞர்கள் கேட்க. இப்ப இங்க பார்த்தா என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த உங்களுக்கு தெரியும் தான் எங்களோட விருப்பு முறை, விருப்பு வாக்களிக்கின்ற முறையிலே ஏதோ முதியவர்கள் ஒரு ஒவ்வொரு முறையும் வந்து விடுகிறார்கள். ஆக மொத்தத்தில் இளைஞர்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற தமிழ் தேசிய பரப்பிலாக இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஏற்கனவே இப்பொழுது இருந்து இப்பொழுது இருந்தவர்கள் கடந்த முறை இருந்தவர்கள் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார்களா என்பது கேள்வி ஒன்று. இரண்டாவது, இளைஞர்கள் தனித்து கேட்பதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றதாண்டா இப்போ சுயேட்சை குழுக்களாக வெளிக்கிடுவார்கள். ஆனால் அவருக்கு பண பிரச்சனை, அதை எப்படி கொண்டு போகிற சிஸ்டம் தெரியாததில் அவர்கள் வெல்லுவார்களா என்பது கேள்விக்குறிதான். எது எப்படியோ இளைஞர்களுக்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்காவின் வரவிற்கு பின்னர் தமிழ் அரசியல் பரப்பிலே குறிப்பாக வடகிழக்கிலே இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற சூழல் இருக்கின்றது. இவர்கள் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் அவ்வாறு இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு வாய்ப்பை கொடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே.